அவன் எங்க பூபால் வரலையே கடைக்கு. வந்தான் இங்க நிக்க. ஆட்டோ கொண்டு போய் சேர்த்து விட்டாங்க.
அதாவது என்னங்கன்னா, தமிழ்நாட்டிலே வந்து சேலம் மாவட்டத்தில் தாங்க இந்த மாதிரி ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. இன்னொன்று, ஆடி மாதத்துல வந்து மாப்பிள்ளையும் புதுசாக கல்யாணம் ஆனவங்கள மாப்பிள்ளையும் பண்ணி இதை அழைச்சிட்டு போவாங்க. அது பெண் வீட்லேயா இருந்தாலும் சரி, மாப்பிள்ளை வீட்லையா இருந்தாலும் சரி, பெண் வீட்டுக்காரர் கண்டிப்பாக மாப்பிள்ளையும் பொண்ணையும் அழைச்சிட்டு போவாங்க. ஏன்னா அந்த ஒரு மாதம் வந்து அவங்களுக்கு வந்து ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு அப்போ இருந்து ஒரு ஐதீகம் இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒரு மாதம் அந்த ஆடி மாதத்துல இருந்தால் அது கருத்தரிச்சிட்டா அது சித்திரை மாதம் குழந்த பிறக்கும், அது வந்து சிரமமாக இருக்கும் பெண்களுக்கு வெய்ய காலம். அதனால் வந்து ஆடி மாதத்துல இது ஒரு விழாவாக கொண்டு போகணும். அவங்களுக்கு அவங்க சந்தோஷமாக இருக்கணும். அந்த ஒரு மாதத்துல இருக்கிற ஒரு கேப்பு அவங்களுக்குள்ள இந்த பிரிவுங்கிற ஒரு மனப்பான்மை இருக்கக்கூடாது. அதனால் இது ஒரு விழாவோ அப்புறம் வந்து நம்ம தமிழர் ஆளுங்க வந்து அது கொண்டு போய் அவங்கள வச்சுருக்காங்க. அதுதாங்க ஆடி மாதம். அது அன்னையில் அது ஒரு சந்தோஷத்துக்கும், ரெண்டாவது இதன் மூலிமா வந்து அவங்க இது வந்து முக்கியமாக ஏற்படுதுன்னா புதுசாக திருமணமான பெண்ணு மாப்பிள்ளைக்கு தான் வந்ததுங்க. இதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க வீட்டுல பழக்கத்தில் வரும்போது சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு அவங்க வந்து இந்த தேங்காய் நெருப்பில் சுட்டு அதுக்கு வந்து தீனி போட்டு சாப்பிட்றது அந்த குழந்தைங்களுக்கும் அது ஒரு விழா மாதிரி ஒரு சந்தோஷம். எப்படி தீபாவளி பொங்கல்ங்கிற மாதிரி ஒரு விசேஷம் வருதுங்களோ அது மாதிரி இது ஆடி பண்டிகை. அதாவது ஆடி பண்டிகை ஆடி திருவிழான்னு அப்போ சொல்லிட்டு இருந்தாங்க. பொங்கல் திருவிழா, தீபாவளி திருவிழா, இது ஆடி திருவிழா அப்படின்னு இது ஒரு வச்சிருக்கு.
தமிழ்நாட்டிலேயே சேலம் மாவட்டத்தில் தான் இது ரொம்ப விசேஷம். தலை பொங்கல் தீபாவளி மாதிரி தலை ஆடிக்கு பெண்ணு மாப்பிள்ளைய அழைச்சிக்கிட்டு வந்து தேங்காய் சுட்டு சாமி கும்பிட்டு சாப்பிடுவாங்க. அதை இவங்க சொல்லுவாங்க எப்படி.
இப்போ வந்து நாரெல்லாம் வந்து எல்லாம் இது பண்ணிட்டு இதில் வந்து மூணு இந்த இதையும் எடுத்துருவோம். மூணு கண் இருக்கும். அந்த கண்ணில் வந்து ஒரு கண்ணை மட்டும் கத்தி வச்சு இது பண்ணி ஓட்டை போட்டு சுரண்டி இதில் இருக்க தேங்காயில் இருக்கிற தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து அதை வந்து மாற்றி ஊற்றிடணும். ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு தாம்பாளத்தட்டில் வந்து இப்போ நாட்டு சர்க்கரை, பொட்டுக்கடல, அவல், பச்சரிசி, எள், பொட்டுக்கடல எல்லாம் கலந்து வச்சுட்டு அதை வந்து இந்த தேங்காயை வந்து அந்த ஓட்டைக்குள்ளார கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு, அப்புறம் அந்த தண்ணி ஒரு முக்கால் இதுக்கு, முக்கால் இது அரை இதுக்கு வந்து அந்த தீனியெல்லாம், அது வந்து பேர் வந்து தீனி, அந்த தீனியெல்லாம் வந்து இதில் போட்டுட்டு அந்த தேங்காய் தண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்குறோம்ல, அந்த தேங்காய் தண்ணியும் இதில் வந்து ஊற்றி ஃபுல்லாக இது பண்ணி, அந்த ஒரு குச்சின்னு சொல்லி விற்பாங்க, தேங்காய் சுடுறதுக்குன்னு குச்சின்னு இருக்கும்.
எல்லாம் கலந்து வச்சு.
அந்த குச்சியை வந்து எடுத்து அடித்து ஃபுல்லாக நல்லா டைட்டாக கழண்டு வராமல் டைட்டாக இது பண்ணி, அதை சுற்றி மஞ்சள் தடவி, இந்த தேங்காயும் ஃபுல்லாக மஞ்சள் தடவி, ஓலை இருக்குதுல்ல, தென்னை மரம் ஓலையை வந்து இது பண்ணி நெருப்பு வச்சு இது பண்ணி, இந்த தேங்காயை வந்து குழந்தைங்கள்லாம் சேர்ந்து, பெரியவங்க சின்னவங்க எல்லோரும் வந்து சேர்ந்து அந்த தேங்காயை சுட்டு, இந்த தேங்காய் ஓடு வந்து நல்லா வெடிக்கிற அளவுக்கு, கருப்பாக நல்லா வெடிக்கிற அளவுக்கு இது பண்ணி, இது பண்ணால் தான் உள்ளே இருக்கிற தீனியெல்லாம் வந்து வெந்திருக்கும்னு சொல்லி அர்த்தம். அது வந்து வெடித்தோடனே அப்புறம் எடுத்து கொஞ்ச நேரம் வச்சுட்டு ஆறுனதுக்கு அப்புறமேட்டுக்கு பிள்ளையார் கோயிலில் கொண்டு போய் வச்சு சாமி கும்பிட்டு வந்து வீட்டில் வந்து இந்த ஓடெல்லாம் வந்து உடச்சி நாலாக அறுத்து வந்து சாப்பிட்டோம்னா அதோட தனி டேஸ்ட்டே வேறு.
சாமி கும்பிடுவோம். உடச்சி.
குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து எல்லோரும் சந்தோஷமாக ஆடி ஒன்றை சிறப்பாக கொண்டாடிருக்கிறோம்.